ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட பொரி நிறைய இருக்கா, இது மாதிரி செய்யுங்க. நான் இதில் ஒன்றரை ரவை கால் டம்ளர் எடுத்திருக்கேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பாசி பருப்பு கால் டம்ளர் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இது அப்படியே மூழ்கிற அளவுக்கு இருந்தால் போதும். இந்த ரவை பாசி ப ப பருப்பு எல்லாம் நல்லா ஊறணும். பொரி வந்து அப்படியே ஊறிடும் டக்குன்னு. இப்படியே வச்சுட்டு மூடி வச்சிடலாம். தண்ணி நல்லா மேலே கொஞ்சம் இப்படி இருக்கணும். அந்த பருப்பு இதெல்லாம் ஊறுற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் ஊறட்டும் நல்லா. ஊறிடுச்சு. ஊறின பொரியை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இதோட நான் பெருசாக நல்லா பழுத்த தக்காளியை ஒன்று நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து, பூண்டு ஒரு நாலு பல் நச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். அரை அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு. நீங்கள் உங்கள் பொரிக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள் முக்கால் ஸ்பூன் சேர்க்குறேன் இந்த ஸ்பூனால். உப்பு கல் உப்பு சேர்க்குறேன். இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி ஒரு பவுலில் சேர்த்துட்டேன். இப்போ தோசைக்கல்ல அடுப்பில் வச்சிடலாம். தோசையாக இதையை நம்ம ஊற்றி எடுக்க போகிறோம். அப்படியே லைட்டாக எண்ணெயை இதில் ஊற்றிக்கலாம். ஒரு சைடு வேகட்டும். ஒரு சைடு வெந்துருச்சு. திருப்பி போட்டுக்கலாம். இந்த சைடு வேகட்டும். இந்த சைடு வெந்துருச்சு. இதையை வந்து எடுத்துடலாம். இப்போ இன்னொன்றும் ஊற்றிக்கலாம். இதுலேயும் அப்படியே எண்ணெயை விட்டுக்கலாம்.
வேகட்டும். வெந்த பின்னாடி திருப்பி போடலாம். இப்போ இதையே திருப்பி போட்டுடலாம். இதுவும் வெந்துருச்சு. இப்போ இதையும் எடுத்துடலாம். இன்னும் ஒன்று ஊற்றி வச்சுருக்கேன். இதுலேயும் அப்படியே எண்ணெயை விட்டுக்கலாம். இப்போ இதில் பொடி லைட்டாக தூவி எடுத்துக்கலாம். லைட்டாக கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம் இந்த பொடி தோசைக்கு. எண்ணெயவே சேர்க்காம இதை நான் இந்த பொடி தோசைக்கு மூடி வச்சுருந்தேன். இதுவும் வெந்துருச்சு. நல்லா நெய் வாசத்தோட கமகமன்னு எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருள் தாங்க. எடுத்துக்கலாம். பொரியில் ரெண்டு விதமான தோசை ரெடி ஆயிடுச்சு. நல்லா பாசி பருப்பு போட்டு செய்கிறது நல்ல ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்கும். பொரியாக நிறைய வச்சுருக்கிறவங்க ஒரு கடைக்கு இது மாதிரி வச்சு வாங்கி வச்சு நிறைய வச்சுருப்பீங்க. இது மாதிரி நிறைய வச்சுருந்தா இது மாதிரி நீங்கள் தோசையாக செஞ்சிங்கன்னா ரெண்டு நாளையிலேயே இது தீந்துடும். பிள்ளைங்களும் எல்லாருமே விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. வேஸ்ட்டு பண்ணாமல் இது மாதிரி செஞ்சுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா தோசை வந்திருக்குன்னு பாருங்கள். இதுவும் பொடி தோசையும் இது அதை விட நல்லா நெய் ஊற்றிருக்கேன். இதில் ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாகவும் இருக்குது. இதையும் பாருங்கள். நீங்கள் இதுக்கு எந்த சட்னி வேணுனாலும் அரைச்சி சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சமான சட்னி எதையை வேணுனாலும் வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். வேஸ்ட்டு பண்ணாமல் பொரியை இது மாதிரி செஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல்லை டச் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.